அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. வீட்டில் தினமும் விளக்கேற்றுறீங்கன்னா அப்படின்னா இந்த பதிவை மறக்காமல் பார்த்துட்டு உங்கள் நண்பர்களோட முக்கியமாக பகிர்ந்துக்குங்க, அவங்களும் பலனடையட்டும். பொதுவாக வீட்டில் விளக்கேற்றுதல் அப்படிங்கிறது ரொம்ப அற்புதமானது. அதுலேயும் காலை மாலை தினமும் ஏற்றுகின்றோம் அப்படின்னா அது ரொம்ப சிறப்பு. காலை மாலை ஏற்றுவதா, விற்கின்ற விலைவாசிக்கு காலையிலையும் மாலையிலையும் எப்படி விளக்கேற்றுறது அப்படின்னா நினைக்காதீங்க. கண்டிப்பாக நம்ம செய்யக்கூடிய அனாவசிய செலவுகளில் ஏதேனும் ஒன்றை குறைத்து கொண்டால் காலையும் மாலையும் விளக்கேற்றலாம். அந்த அளவுக்கு ஒன்றும் மிகையான விஷயம் அல்ல அது. ஆனால் எப்போ ஒரு வீட்டில் இருள் நீங்கி ஒளி பிறந்திருக்கிறதோ அப்பொழுதே அந்த வீட்டில் நேர்மறை ஆற்றல்கள் குடிக்கொள்ளும் அப்படின்னா அதில் மாற்று கருத்தே வேண்டாம். தினமும் வீட்டில் விளக்கேற்றுறவங்க கவனிக்க வேண்டிய சில விஷயங்களில் ஒன்று, இந்த விளக்கு அப்படிங்கிறதுல பல வகை உண்டு. உங்களுக்கு நல்லா தெரியும். சரவிளக்கு, பாவை விளக்கு, kamatchi vilakku, kuththu vilakku, gajalakshmi vilakku, இன்னும் பல விளக்குகளை சொல்லிக்கொண்டே போவார்கள். சரி, இப்போ இதில் எந்த விளக்குல விளக்கேற்றணும் அப்படிங்கிறது பெரிய ஐயப்பாடு. பொதுவாக அந்த பாவை விளக்கு அப்படிங்கிறதுல ஏற்ற வேண்டாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் இரும்பு விளக்கு, எந்த விளக்காக இருந்தாலும் சரி, காமாட்சி அம்மனோ கஜலட்சுமி அம்மனோ, அது இரும்பாலான விளக்கில் இருக்கும் பொழுது அதிலே விளக்கேற்ற வேண்டாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது சனி மகா திசை நடக்கும் போது சில பேர் பரிகாரத்திற்காக மட்டுமே இரும்பை பயன்படுத்தி ஏற்றுவார்கள் அப்படிம்பாங்க. அப்போ அந்த இரும்பு அப்படின்னு வரும்போதே எவர் சில்வர் அந்த விளக்கும் அதில் ஒன்றாகிறது. அப்போ எவர் சில்வரில் வாங்கி ஏற்றுவதை தவிர்த்துக்கலாம். எங்கள் வீட்டில் வெள்ளி விளக்கு இல்லை, வெள்ளி மாதிரியே இருக்கிறனால எவர் சில்வரில் ஏற்றுறேன்ட்டு தயவு செஞ்சு ஏற்ற வேண்டாம். அதற்கு பதிலாக பித்தளையோ வெண்கலமோ இல்லை அதுவுமே முடியலைன்னா மண்ணாலான அகல் விளக்கில் கூட விளக்கேற்றுங்க. அதுவே உங்கள் வீட்டுக்கு நிறைய நேர்மறை ஆற்றல்களை உண்டாக்கி தரும். மாற்று கருத்தே இல்லை. அப்போ இதில் ரொம்ப முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம் அப்படிங்கிறது, விளக்கு தொடர்ந்து எரிந்து கொண்டே இருக்கிறதுனா எந்த விளக்காக இருந்தாலும் சரி, அதில் குறிப்பாக வெள்ளி விளக்கு, மற்றபடியான விளக்குகள் எல்லாம் பார்த்திங்கன்னா எரிஞ்சுக்கிட்டே இருக்கும்போது அந்த நுனியானது அந்த வெப்பத்தின் காரணமாக சில நேரத்தில் உடைந்து விடும், சின்னதாக விரிசல் விட்டுரும். அந்த மாதிரி விளக்குகளில் தொடர்ந்து விளக்கு ஏற்ற வேண்டாம். அந்த மாதிரி இருந்ததுன்னா அந்த விளக்குகளை மாற்றி விடுங்கள். அதே போல் எண்ணெய் ஒழுக ஆரம்பித்து விடும், சொட்டு சொட்டா. அப்படி சொட்டு சொட்டா ஒழுகக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அது எல்லாம் சைக்கலாஜிக்கலாக பாதிப்பை ஏற்படுத்துறது. அதனால எந்த பெரிய பிரச்சனையும் இல்லைன்னா கூட அது என்னடா இப்படி சொட்டு சொட்டா விழுகுதே அப்படின்னு நினைக்கும் போது ஏதேனும் அபசகுணமா அப்படிங்கிற எண்ணம் தோன்றும். அதனால சில விளக்குகளில் மட்டும் அந்த எண்ணெயானது சொட்டு சொட்டா விழுகும். அந்த மாதிரி விளக்குகளையும் பயன்படுத்துவதை தவிர்த்து கொள்ளலாம். இப்போ இதுலேயே பார்த்தீங்க அப்படின்னா kamatchi amman vilakku வேறு, gajalakshmi vilakku வேறு, ரெண்டும் வித்தியாசமாக இருக்கும். நம்ம பொதுவாக சொல்கிறது kamatchi amman விளக்குன்னு சொல்லுவோம். அதை கஜலட்சுமி விளக்கையும் சேர்த்து அப்படியே சொல்லி பழக்கமாயிட்டோம். ஆனால் அந்த கஜலட்சுமி விளக்கை வீட்டில் ஏற்றும் போது ஐஸ்வர்யம் உண்டாகும் அப்படின்னு சொல்லுவாங்க. kamatchi amman விளக்கை ஏற்றுறோம் அப்படின்னா காமாட்சி தேவி பார்த்தீங்கன்னா இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா உயிர்களையும் தன் குழந்தை போல பாதுகாத்து வருகின்றார், அவர்களுக்காக தவம் செய்து வருகின்றார். அப்படிங்கும் போது அவருடைய அன்பை நம்மால் பெற முடியும், அந்த குடும்பம் ரொம்ப ஒற்றுமையாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு விளக்குகளுக்கும் ஒவ்வொன்றும் சொல்லுவாங்க.
இப்போ ஜோதி அப்படிங்கிறது முக்கியமா அல்லது அந்த விளக்கிலே இருக்கக்கூடிய இறை உருவம் அப்படிங்கிறது முக்கியமா அப்படிங்கிற கேள்வி எல்லாத்துக்குள்ளேயுமே எழக்கூடியது. தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், ஜோதி மட்டும் ஏற்றுறீங்க அகல் விளக்கில், எந்த தெய்வமும் படமோ அல்லது உருவமோ அதில் இல்லை. இந்த ஜோதி எரியும் பொழுது நீங்கள் எந்த தெய்வத்தை நினைத்து கொண்டு அந்த தீபத்திலே ஆவாகனமாகி அருள வேண்டும் என்று நினைத்தாலும் அந்த தெய்வத்தினுடைய ஆற்றலானது அந்த ஜோதியிலே ஆவாகனமாகி அது நமக்கு அருள் செய்யக்கூடிய வகையிலே இருக்கும் அந்த ஆற்றல். அதே வகையில் இப்போ காமாட்சி அம்மன் அப்படின்ட்டு விளக்கு இருக்கு இல்லையா, அந்த kamatchi amman vilakku இருந்தாலுமே அந்த ஜோதியிலே நாம் எந்த இறைவனை ஆவாகனம் செய்ய வேண்டும் என்று நினைக்கின்றோமோ அதே வகையிலே ஆவாகனம் ஆவார்கள். ஆனாலுமே எல்லோருக்குமே என்ன எண்ணம் என்றால் அந்த இறை உருவத்திற்கு தகுந்தாற் போல நமக்கு பலன் கிடைக்கும் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமான ஒரு நம்பிக்கை. அதில் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், பின் இருக்கக்கூடிய உருவம் அல்ல இங்க விஷயம், ஏற்றக்கூடிய ஜோதி அது நம்முள் இருக்கக்கூடிய அந்த இறையருளை உணர்த்தும் வகையிலே இருப்பது தான் அந்த இடத்துல குறிப்பிடத்தகுந்தது அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. விளக்கு கசடா இருக்கக்கூடாது. ஒரு நாள் ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை அந்த விளக்கை சுத்தப்படுத்திக்கிட்டே இருக்கணும். திரி எரிஞ்சு உள்ள அப்படியே கசடா கிடக்குது அப்படியே நம்ம ஏற்றக்கூடாது. இது ஆலயமாக இருந்தாலும் சரி வீடாக இருந்தாலும் சரி தெளிவாக ஞாபகம் வச்சுக்க வேண்டிய ஒரு விஷயம். அதே போல விளக்கை அப்படியே தரையில வச்சு எந்த விளக்கையும் ஏற்றக்கூடாது, ஏற்ற வேண்டாம். கூடாது அப்படிங்கிறத விட அது மாதிரி ஏற்றுவதை தவிர்த்து கொள்ளலாம். விளக்கேற்றுவதற்கு முன்னாடி சின்னதாக கீழே ஒரு கோலம் போட்டு அந்த கோலத்துக்கு மேலே சில பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஒரு சின்ன தட்டு வைப்பாங்க. அது குறிப்பாக பார்த்தீங்கன்னா காப்பர் தட்டாக இருந்தது அப்படின்னா நிறைய ஆற்றல்களை நமக்கு பெருக்கி தரும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம் உண்டு. அதனால் ஒரு சின்ன காப்பர் தட்டு கிடைக்குதுன்னா அதை வச்சு அதுக்கு மேலே நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா விளக்குகளை வைத்து ஏற்றலாம். அந்த தட்டுக்குமே சந்தன குங்குமம் எல்லாம் வைப்பது வழக்கம். சில பேர் அந்த தட்டில் வந்து பச்சரிசி பரப்பி அதில் ஒரு ஐந்து ரூபாய் நாணயத்தை வைத்து அதற்கு மேலே விளக்கேற்றுபவர்களும் உண்டு. இதே போல் என்ன பண்ணுவாங்கன்னா விளக்கேற்றும் போது கல்கண்டு போட்டு தீபம் ஏற்றுவாங்க, அல்லது நறுமண பொருட்கள் எண்ணெயிலே கலந்து தீபம் ஏற்றுவார்கள். இந்த மாதிரி பல விஷயங்களை செய்வார்கள். அது அவசியமா அப்படின்னு கேட்டால் அவ்வளவு அவசியம் கிடையாது அப்படின்னே சொல்லலாம். நீங்கள் ஏற்றுவது பசுநெய்யிலே விளக்கேற்றுகிறீர்கள் அப்படிங்கும் போதும் நல்லெண்ணெயில விளக்கேற்றுறீங்க அப்படிங்கும் போதும் அந்த ஸ்பரிசமே போதுமானது அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும். அதுவே வீட்டிற்கு லக்ஷ்மி கடாட்சத்தை உண்டாக்கி தரும். மேலும் மேலும் அதிலே சில பொடிகளையோ அல்லது இந்த மாதிரி கல்கண்டு இந்த விஷயங்களை கலப்பதினாலோ நமக்கு இன்னும் பேராற்றல் கிடைக்குமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக அதற்கான பலன்கள் இருந்தாலுமே நெய்யே போதுமான விஷயம் அப்படிங்கிறதையும் இந்த இடத்துல தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. எல்லாராலும் நெய்யால் விளக்கேற்ற முடியாது இல்லையா, அதுவும் காலையில் மாலையில் அப்படின்னு நினச்சா நல்லெண்ணெய் வாங்கி ஏற்றுங்க. இல்லைனாலும் விளக்கெண்ணெய், ஆமணக்கு எண்ணெய் வாங்கி நீங்கள் வீட்டில் விளக்கேற்றலாம். அது ரொம்ப சிறப்பான விஷயமா இருக்கும். விளக்கெண்ணெய் நீங்கள் போய் கேட்டாலே இன்றைக்கி தீப எண்ணெய் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு ஒரு எண்ணெயை கொடுப்பாங்க. அந்த எண்ணெயை வாங்க வேண்டாம். தெளிவாக விளக்கெண்ணெய் அப்படின்னு சொல்லுங்க, ஆமணக்கு எண்ணெய்ன்னு சொல்லி கேட்டு வாங்க. அதுதான் ரொம்ப சிறப்பானதாக இருக்கும். அப்போ வீட்டில் விளக்கேற்றும் போது காலை மாலை ஏற்றும் நேரம் அப்படின்னா சூரிய உதயத்திற்கு முன்னால் காலையில் ஏற்றிடணும். அது நேரம் நம்ம பார்த்து எந்திரிச்சு குளிச்சுட்டு ஏற்றுறது தானே. மாலை நேரத்தில் அப்படிங்கும்போது சூரியன் அஸ்தமமாகக்கூடிய அந்த நேரத்திலே ஏற்றுவது ரொம்ப சிறப்பு. அந்த நேரத்தில் வீட்டுக்கு நேர்மறை சக்திகள் அதிகமாக கிடைக்கும் அப்படிங்கிறதுனால அதை குறிப்பிட்டு சொல்லுவாங்க. இந்த விளக்கேதும் போது மனதை ஒரு நிலையாக வைத்து கொண்டு இறை மந்திரங்களை சொல்லி விளக்கேற்றுவது அவசியமாகிறது. ஏனோ தானோன்ட்டு நம்ம விளக்கேற்றக்கூடாது, சரிங்களா? மனசுல இறை நாமத்தை சொல்லிக்கொண்டு விளக்கேற்றுவது தான் அந்த இடத்துல சிறப்பானதாக இருக்கும். திரிய தினமும் மாற்றுவது உத்தமம். சின்ன சின்ன திரியா போட்டு ஏற்றுங்க. பஞ்சு திரி இருக்கு அப்படின்னா சின்ன சின்னதாக நெய்லையோ எண்ணெயிலையோ ஊற வச்சுக்கிட்டு இருந்து அதை எடுத்து போட்டு ஏற்றலாம், தவறு கிடையாது. ஒரே திரி அப்படியே எரிய விட்டு அது என்ன ஆகிடும் அப்படின்னா விளக்கு கரிப்பிடிச்சு போயிடும். அது மனசை உறுத்தும் தேவையில்லாமல். குட்டி குட்டி திரியாக போட்டு ஏற்றிட்டு அப்பப்போ வந்து அதை அப்புறப்படுத்திடுறது இன்னுமே சிறப்பானதாக இருக்கும் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். விளக்கு ஏற்றிட்டோம் அப்படிங்கும் போது ஒரு ஐந்து நிமிடமாவது அந்த விளக்கு ஜுவாலையை பார்த்து அமர்ந்து தியானித்திருத்தல் அவசியமான ஒன்று. அது எல்லாருமே செய்ய தவறிடுறோம். ஏதோ கடனேன்னு காலையில் எந்திரிச்சு விளக்கேற்றணும், மாலையில் விளக்கேற்றணும் அப்படிங்கிறதுக்காக ஏற்றுவது அல்ல அந்த விளக்கு. அமைதியாக ஒரு ஐந்து நிமிடமாவது அமர்ந்து அந்த ஜுவாலையை பார்த்து மனதிலே இஷ்ட தெய்வத்தை எண்ணி தியானித்திருப்பது அப்படிங்கிறது மேலும் பலவிதமான ஆற்றல்களை நமக்குள் உணர வைக்கும். அதுதான் இந்த இடத்துல ரொம்ப முக்கியமான விஷயம். அதை மட்டும் எக்காரணம் கொண்டும் தவற விட்டு விடாதீர்கள். இது போல பல தகவல்கள் விளக்கேற்றுவதிலே உள்ளன. அது குறித்த பல தகவல்களையும் நம் நமது நம்ம பூமி நம்ம சாமி சேனலில் முன்னரே பதிவிட்டு இருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா இன்னும் எந்த திசையில் ஏற்றணும், என்ன மந்திரத்தை சொல்லி ஏற்றணும், எந்த எண்ணெயில் ஏற்றணும், எந்தெந்த விளக்கை பயன்படுத்தலாம், ஏன்னா வெள்ளி சிறப்பாக, வெண்கலம் சிறப்பாக, பித்தளை சிறப்பாக, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பதிவிட்டு இருக்கோம். அதை போய் பார்த்து பலனடையுங்கள். மறக்காமல் இந்த பதிவை உங்கள் நண்பர்களோடையும் பகிர்ந்துக்குங்க. நன்றி, வணக்கம்.